தமிழ்நாட்டு அரசியல் களத்துல இப்போதைக்கு டாக் ஆஃப் டவுனா இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி தான் அந்த அளவுக்கு எந்த மக்கள் பிரச்சனைகளையும் முதன்மை அனுப்பாங்க எங்க இடைத்தேர்தல் நடந்தாலும் அதிகார பலம் பணபலத்துக்கும் பயப்படாமல் முதலாளாக போய் தளத்துல களம் காணுவாங்க வெற்றியோ தோல்வியோ தங்களுடைய கொள்கைகளை அந்த இடைத்தேர்தலின் வாயிலாக தமிழ்நாடு முழுக்க உள்ள மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருவாங்க நாம் தமிழ் கட்சி தமிழ்நாட்டு அரசியல் களத்துல ரொம்ப வைபிரன்டா இருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் அதனுடைய கடைமட்ட கேட சொன்னா அந்த அளவுக்கு ஒரு பாண்டிங் அப்படிங்கிறது தலைமைக்கும் கடைநிலை

தேவக அப்படின்ட்டு தமிழ்நாட்டின் முக்கியமான அனைத்து கட்சிகளுமே வட்டமிட்டு தான் இருக்கிறாங்க எப்படியாவது காலியமால தங்களுடைய கட்சிக்குள்ள கொண்டு வந்துடணும் அதன் மூலமாக தமிழ்நாட்டு அரசியல் குளத்துல காலியமாலின் புகழ வைத்து நமக்கு அது அரசியல் ஆதாயமாக மாற்றிக் கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அனைத்து கட்சியின் தலைவர்கள் மத்தியிலும் இருக்கு அதன் காரணமாகவே தொடர்ந்து காலியமால் அவர்களை தொடர்பு கொள்வதற்கு அவர்களும் முயற்சித்துட்டே இருக்கிறாங்க ஆனா அந்த காலியமால் அவர்கள் யாருக்குமே ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் எதுவும் கொடுக்கல அப்படிங்கிற தகவல்கள் தான் வருது அதை தாண்டி காலியமால் அவர்கள் இப்போதைக்கு என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா சைலண்டா அவரை சார்ந்த மக்களுக்கு நல்லது செய்யணும் அவர்களுக்காக களத்துல நிக்கணும் ஒரு சமூக சேவகரா இந்த காலகட்டத்தை

மாறி அங்கேயுமே காலியமால பொருந்த முடியாது இந்த தான் மீண்டும் காலியமால அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்குள்ளேயே வரணும் இருக்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மொழிகளும் நாம் தமிழ் கட்சியில் காளியமால் அவர்கள் தொடரணும் சீமானவர்களுக்கு தொடர்ந்து கொடுப்பதாக விவகாரத்தில் ஒரு சமரச உடன்பாடு விரைவில் வரணும் அப்படிங்கிறது தான் உலக தமிழர்களுடைய ஒரு மக்கள் போராளி அப்படிங்கிற ஒரு காரணத்தினால் அவரால் நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் தொடர்ந்து செயலாற்ற முடியும் அப்படிங்கறதும் மறுக்க முடியாத ஒரு உண்மை அது அனைவரும் உணர்ந்து காலியமளவர்கள் மீண்டும் கட்சிக்குள்ள இணைத்துக் கொள்ளணும் அப்படிங்கிறது உலகத் தமிழர்களின் எதிர்பார்ப்பு நன்றி வணக்கம்